வரல.
சரி, கடந்த ஆட்சியின் போது, அதிமுக ஆட்சியின் போது எதிர்கட்சியில் இருந்த ஐயா Stalin, இப்போதைய முதலமைச்சர், உங்ககிட்ட என்ன அன்னைக்கு வந்து பேசுனார், என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு, வாக்குறுதி என்ன கொடுத்தாரு?
அவங்க ஆமா, அவங்க வந்துட்டு அதான் ஒரு 22 செப்டம்பர் மாதம் 2013 எங்களுடைய போராட்டம் வந்துட்டு ஆரம்பிச்சிருந்தோம். 16ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பித்த போராட்டம் வரிசையாக எங்களுடைய இது வந்துட்டு தொடர்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சுடுகாட்டில் விட்டாங்க, ஒரு நாள் மதுராந்தகத்தில் விட்டாங்க.
அவங்க சுடுகாட்டில் கொண்டு போய் விட்டாங்களா?
ஆமா, முதல் நாள் வந்துட்டு 17ஆம் தேதி, சரி 16ஆம் தேதி இரவு எங்களை கைது செய்து அப்போ வந்துட்டு ஏசி பீர் முகமது சார் அவருடைய தலைமையிலான டீம் எங்களை சேப்பாக்கத்தில் பண்ணிட்டு 2013 செப்டம்பர் 16 அன்னைக்கு கைது செய்து எங்களை கொண்டு போய் உத்தண்டி அடுத்து இருக்கிற சுடுகாட்டில் இறக்கி விட்டு வந்துட்டாங்க.
ம் ம். எந்த வருஷம் அது? அதிமுக அரசுல? சரி சரிங்க. ம் ம்
உத்தண்டி கோவளம் இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டி அங்கே இறக்கி விட்டு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்த மறுநாள் நாங்கள் போராட்டம் பண்ண அதுக்கான இது கேட்டு நாங்கள் தினத்தந்தி கிட்ட வந்து சாலை மறியல் பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு எங்கள் மக்களை எல்லாத்தையும் கைது செய்து கொண்டு போய் மதுராந்தகம் ஜிஹெச் கிட்ட இறக்கி விட்டு வந்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் மறுநாள் அதுக்காகவும் ஒரு நாள் போய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் அவங்களும் வந்துட்டு இதே மாதிரி தான் ஒரு நாள் கொண்டு போயிட்டு தாம்பரம் கிட்ட இறக்கி விட்டு வந்துடுறது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ச்சியாக பண்ணாங்க.
ம்
அதன் விளைவாக அப்போ வந்துட்டு அப்போதைய சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் சார் வந்துட்டு சூமோட்டோ கேஸ் எடுத்திருந்தாங்க.
ம்
இந்த மாதிரி பார்வை மாற்றுத்திறனாளிகளை தாக்குறது தவறு அப்படிங்கிறதுக்காக.
ம்
அதன் அடிப்படையில் ஒரு 17 பாயிண்ட் மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் பண்ணா எப்படி அவர்களை நடத்தணும், அவங்களை எப்படி கைது செய்யணும் அப்படின்னு ஒரு 17 விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு.
ம். என்ன என்ன அந்த விதிமுறைகள் அது?
அந்த விதி பார்வையற்றோர்களை நீங்க அரெஸ்ட் பண்றீங்கன்னா முன்னாடியே மைக்ல சொல்லணும், முதல்ல உங்களை நாங்க கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவங்க போராட்டம் நடத்துறப்போ அவங்களுக்கு ஏற்ற அக்சசபிளான மண்டபங்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்து கொடுக்கணும்.
ம்
அவங்களுக்கான வசதிகள் எல்லாத்தையும் பார்த்து தரணும்.
ம்
போராட்டம் பண்ற இடத்துல ஆம்புலன்ஸ் வைக்கணும், எல்லாத்தையும் செக் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஆம்புலன்ஸ் வைக்கணும்.
ம்
அவங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் நிறைந்த இடமா அவங்க போராடுற இடம் இருக்கணும்.
ம்
நீங்க திரும்ப டிராப் பண்றப்போ 5 மணிக்குள்ள அவங்கள டிராப் பண்ணிடணும்.
ம் ம்
ரிலீஸ் பண்றாங்களே பிசிஆர் பண்ணி அது வந்துட்டு சாயங்காலம் சீக்கிரமா விட்டு அவங்க எளிமையா போறதுக்கு ஏற்ற மாதிரியான இடத்துல கொண்டு போய் விடணும் உள்ளிட்ட 17 அம்சங்கள் அதுல வந்துட்டு இருக்கு.
ம். அது எதுவுமே கடைபிடிக்கலை இது வரைக்கும்.
இது ஒண்ணு கூட கடைபிடிக்கல.
ம்
அன்னைக்கு முதல்வர் வந்துட்டு ஒரு 5 நாட்கள்லேயே தமிழக முதல்வர் அவர்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை வாக்குல வந்தாங்க.
ம்
வந்துட்டு உண்ணாவிரதம் இருந்துட்டு இருந்தவங்க ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில அப்போது அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம்
வந்து நேராக பார்த்த அப்போதைய எதிர்கட்சி தலைவர் தற்போதைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கெல்லாம் போராடக்கூடாது, உங்களுக்கெல்லாம் இது வந்து சட்டப்படியாக உங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான், இதை வந்துட்டு நீங்க எங்க பசங்களும் அவரை பார்த்தோன்னே கண்ணீர் வடிச்சிட்டாங்க.
ம் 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 ம்.
கண்ணீர் வடிச்சு இந்த மாதிரி நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம்.
அவர் குரலை கேட்ட உடனே ம்
ஆமா, குரல் கேட்ட உடனே, ஏன்னா ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா? கலைஞர் ஐயா வந்துட்டு இப்படி பண்ணாரு.
ம்
ஏன்னா கலைஞர் ஐயா இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் போராட்டம் நடந்துட்டு இருந்த போது கலைஞர் ஐயா இவங்களை பார்த்துட்டு நான் போய் சாப்பிட்டுக்கிறேன், எந்த இடத்துல போராடுறாங்களோ அந்த இடத்துக்கே வந்துருவார்.
ம்
அவர் முதல்வராக இருந்த போதே கூட நான் சொல்றேன்.
ம் ம்
இவங்க பார்த்த உடனே எங்களுக்கு இந்த மாதிரி கண்ணீர் வடிச்சு கலங்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்களுடைய சூழல் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே கவலைப்படாதீங்க.
எதிர்கட்சி தலைவர் Stalin அன்னைக்கு, இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர்.
ஆமா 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 ஆமா.
சரிங்க.
வந்து இந்த மாதிரி எங்களுக்கு மிகப்பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கான உரிமைகளை தான் கேட்கிறோம்னு அவர் சொன்ன, நீங்க கேட்கின்ற அத்தனை கோரிக்கைகள் மிக நியாயமானது, உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது, இதை கழக ஆட்சி வந்த உடனே நிச்சயம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்னைக்கு வந்துட்டு 9 பேர் வந்துட்டு உண்ணாவிரதம் இருந்துட்டு இருந்தாங்க.
ம் ம் வாக்குறுதி. ம்
அந்த 9 பேர் நேராக சந்தித்து வாக்குறுதி வந்துட்டு கொடுத்துட்டு போனாங்க.
ம்.